வணக்கம் நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு ராசிபலன்களை எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் கிரகங்களின் நிலைகள், அவற்றால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் அதிர்வுகளை பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கும் அனுகூலங்கள், சவால்கள் மற்றும் முக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படும். செப்டம்பர் மாதம் சூரியன் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி நிலை, சொத்துகள் மற்றும் குடும்ப வழி காரியங்களில் முன்னேற்றம் காணப்படும். இது உங்கள் செல்வாக்கையும் தனித்தன்மையையும் அதிகரிக்கும். சுக்கிரன் உங்கள் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சுபமான காலமாக அமையும். உங்கள் குணமும் அழகும் மேம்படும். சுக்கிரன் உங்களுக்கு புதிய உறவுகள் மற்றும் வாய்ப்புகளை கொண்டு வரும். செப்டம்பர் மாதத்தில் உங்கள் தொழில் மற்றும் பணியிடத்தில் முக்கியமான மாற்றங்கள் காணப்படும். குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் முன்னேற்றம் காணலாம். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். நீங்கள் சிறந்த முடிவுகளை எடுப்பீர்கள். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் கூட்டாளிகளுடன் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். பொறுமையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டிய நேரம் இது. தொழில் செய்வோருக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நேரம் இது. புதிய தொழில் நிறுவனங்களை ஆரம்பிக்க ஆர்வமுள்ளவர்களுக்கு இது நல்ல மாதமாக இருக்கும். உங்கள் மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நெருக்கமாக பழகுங்கள். உங்களின் கடுமையான உழைப்பின் காரணமாக முன்னேற்றம் கிடைக்கும். சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அது பெரிய பிரச்சனை ஆவதற்கு முன்பே அதை சமாளிப்பது நல்லது. செப்டம்பர் மாதத்தில் நிதி நிலை நன்றாக இருக்கும். பழைய கடன்களை சரிசெய்ய மற்றும் புதிய முதலீடுகளைச் செய்ய நல்ல காலமாக இருக்கும். அதே சமயம் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். சொந்த நாட்டிற்குள் பல பயணங்கள் அமைய வாய்ப்புள்ளது. வேலை அல்லது குடும்ப சம்பந்தமான பயணங்கள் அதிகரிக்கும். சர்வதேச பயணங்கள் தேவையான வரை மட்டுமே மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தில் அமைதியாக இருப்பது அவசியம். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிட்டால் உறவுகள் மேலும் வலுவடையும். திருமண வாழ்க்கையில் சில சின்ன சிக்கல்கள் இருக்கலாம். அதை சமாளிக்க பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் மற்றும் உறவுகளுடன் நெருக்கத்தை உருவாக்குங்கள். அவர்கள் உங்களை எப்படி நினைக்கிறார்கள் என்பதை கவனித்து மனதில் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உறவுகளை வலுப்படுத்தும். மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். கூடுதல் கவனம் செலுத்தி நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். போட்டிப் பரீட்சைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். தீவிரமாக பயிற்சி செய்து வெற்றியை அடைவீர்கள்.
செப்டம்பர் மாதம் ஆரோக்கியத்தில் சில கவனங்கள் தேவைப்படும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்கள் இருக்கலாம். நீங்கள் தேவையான உடற்பயிற்சிகளை செய்து சீரான உணவுகளை பின்பற்ற வேண்டும். மன அழுத்தம் கூடும் வாய்ப்பு உள்ளது. அதனால் தியானம், யோகா போன்ற செயல்களில் ஈடுபட்டு மனநிலையை கட்டுப்படுத்துங்கள். தினசரி யோகா, தியானம் மற்றும் பிராணாயாமம் போன்ற ஆன்மீக நடைமுறைகள் உங்கள் மனநலத்தை மேம்படுத்தும். சனி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யுங்கள். விநாயகர் சதுர்த்தி, பிரதோஷம் போன்ற நாட்களில் விரதம் இருக்கவும், சுவாமி வழிபாடு செய்யவும். பிரதோஷம், ஏகாதசி, சதுர்த்தி போன்ற நாட்களில் விரதம் இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கும். இந்த வீடியோவில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் பல சவால்கள், அனுகூலங்கள் மற்றும் அதிர்வுகள் பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்தில் நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், எதை முன்னேற்றமாக்க வேண்டும் என்பதற்கு வழிகாட்டும் தகவல்கள் இதில் உள்ளன. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் செப்டம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.